தமிழகத்தில் முக்கிய கட்சியான மதிமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ உடல்நலக்குறைவால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. வைகோ நேற்று வீட்டில் கீழே விழுந்து அடிபட்ட நிலையில் கை விரலில் காயம் ஏற்பட்டதால் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இந்த சம்பவம் குறித்து மருத்துவமனை தரப்பிலோ வைகோ தரப்பிலோ அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகும் பட்சத்தில் அவரின் உடல்நிலை குறித்த தகவல் வெளிவரும் என்று தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.